எலினோர் ரூஸ்வெல்ட் என்பவர் எதிர்காலம் தங்கள் கனவுகளின் அழகை நம்புபவர்களுக்கு சொந்தமானது என்கிறார். ரோசி கஜனின் நிர்மலவதனா என்கிற கதையிலோ தர்மா என்பவரின் நினைவிலும் கனவிலும் அவலமான அலங்கோலமான சம்பவம் ஒன்று விடாது துரத்தி கொண்டிருக்கிறது. மகள் வதனாவோடு ஓடத் தொடங்கி வருடங்கள் பல கடந்தும் அந்த துரத்தல் நின்றபாடில்லை. நிர்மலன் தர்மாவின் சகோதரி மகன். தன் மகளிடம் கூட பகிர்ந்திராத அந்த அவலத்தை அவனிடம் பகிர நினைக்கிறார் தர்மா.
எனக்கு கொஞ்ச காலமா அவ்வளவா சுகம் இல்ல
என தணிந்த குரலில் சுருங்கச் சொன்ன தர்மா,
ஒருக்கா இங்க வந்துட்டு போகேலுமா தம்பி, கொஞ்சம் கதைக்கோணும்.
மிகுந்த நம்பிக்கையோடு கேட்டார். மறுக்க முடியாது வந்தவனிடம், என்ற மகளை கல்யாணம் செய்து கொள் நிர்மல், நான் பிழைச்சி வாரதும் வராததும் இருக்கட்டும், அவளுக்கென்று ஒரு வாழ்க்கையை அமைச்சு கொடுத்துட்டு போனா எனக்கு நிம்மதியா இருக்கும் என கெஞ்சியம் இருந்தார். அவனால் சம்மதம் சொல்ல முடியவில்லை. அவர் சொன்ன கதைகளையே சீரணிக்க முடியாது நின்றவன் எண்ணத்தில் அவர் மகள் பதிந்தாள் அல்லவா, முதல் அது எப்படி சம்மதம் என்று சொல்வான்? மனைவி குழந்தைகளை விட்டுவிட்டு இவளும் என் மகள், இவளுக்காகவே வாழப்போகிறேன் என்று குழந்தை வதனாவோடு அவர் நின்றது அவன் நினைவில் இன்னும் உண்டே. தாய் யாரென்று தெரியாத குழந்தைக்கு தகப்பன் நான் என்கிறாரே, அந்த வதனாவுக்காக உற்ற உறவுகளான அவர்களையெல்லாம் உதறி வந்துவிட்டு இப்போ என்ன எதிர்பார்க்கிறார்? கோபத்துக்கும் அவர் மீதான பச்சாதாபத்துக்கும் இடையில் அகப்பட்டவனாகி போனான் நிர்மலன். வதனா திடமும் துணிவும் மிக்கவள். இத்தனை நாள்களா சொந்தக்காரர் என்று ஏர் அறிமுகமும் எனக்கு இருக்கையில, திடீரென்று உங்களை கூப்பிட்டு என்ன கல்யாணம் செய்ய சொன்னவரோ என்றவள் அவன் பதிலை எதிர்பாராது தொடர்ந்தாள். நீங்க இயலாதென்று சொன்னதுதான் சரி, எனக்குமே அது இயலாது. இதுவரைக்குமே வேண்டாத சொந்தமா இருந்த நாங்க இனியும் அப்படியே இருந்துட்டு போறோம். அப்பா வர சொன்னோனே கோபதாபங்கள் எல்லாத்தையும் ஒதுக்கி வச்சுட்டு வந்ததுக்கு நன்றி. அவன் முகம் கன்றுவதை பொருட்படுத்தாது சொல்லிவிட்டிருந்தாள். அப்பாவையும் என்னையும் பார்த்து கொள்ள ஏர் துணையும் எனக்கு தேவையில்லை. பழைய கதைகள் எல்லாம் நினைவுபடுத்தி அவரை இன்னும் இன்னும் துன்பப்படுத்தாம பிளீஸ் நீங்க இங்க இருந்து அவர் யோசிச்சு யோசிச்சு கவலைப்படுவார். வீண் மனவேதனை தான் மிஞ்சும். அதால நீங்க வழிக்கிடுங்க. நீர் தத்தளிக்கும் விழிகளோடு கணீர் என்று சொல்லி இருந்தாள். அதை சொல்ல நீ யார் என்ற மாதிரி பார்த்தான் நிர்மலன். அவன் முடிவு என்னவாக இருக்கும்? தர்மா சொன்ன அந்த அவலம்தான் என்ன? யார் பற்றியது? தொய்வின்றி வேகமாக உங்கள் கைப்பிடித்து அழைத்துச் செல்ல தயாராக இருக்கிறார்கள் நிர்மலனும் வதனாவும். இப்போதே இணைந்து கொள்ளுங்கள். ரோசி கஜன் நாவல்ஸ் யூடியூப் சேனலில் ஆர் ஜே யாதவி குரலில் எழுத்தாளர் ரோசி கஜன் அவர்களின் நிர்மலவதனா.